விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் தேவையில்லை, நேரடியாக எம்எல்ஏ ஆகிறார் உதயநிதி. தேர்தல் ஆணையம் ட்விஸ்ட். அதாவது விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் ஜூலை பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் வரும் ஜூன் பதினாலாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் புகழேந்தி. திமுகவை சேர்ந்தவர் இவர். மக்களவை தேர்தல் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த நிலையில் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி உடல்நலக் குறைவால் காலமானார். இதையடுத்து விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் மறைவு குறித்து தேர்தல் ஆணையத்துக்கு சட்டப்பேரவை செயலகம் தெரிவித்தது. தொடர்ந்து ஏப்ரல் எட்டாம் தேதி விக்கிரவாண்டி தொகுதி காலியாக இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. வழக்கமாக ஒரு மக்களவை அல்லது சட்டப்பேரவை தொகுதி காலியானால் அடுத்த ஆறு மாதத்துக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதற்கிடையில் நாடு முழுவதும் மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்றன. இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற்றது. இறுதிக்கட்ட தேர்தலின் போதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் நடத்தப்படலாம் என்று எதிர்பார்ப்பு நிலவியது. இது குறித்து தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்படும். தேர்தல் நடத்தை முறைகள் ஜூலை பத்தொன்பதாம் தேதி நிறைவு பெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தேர்தல் அறிவிப்பு வெளியான நிலையில் நேற்று விக்கிரவாண்டி தொகுதியில் அடங்கிய விழுப்புரம் மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தன. இந்த நிலையில்தான் மனு தாக்கல் குறைந்த காலமே இருக்கும் நிலையில் திமுக தலைமையான விக்கிரவாண்டி தொகுதி திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவாவை அறிவித்துள்ளது. மேலும் இந்த நிலையில் இந்த இடைத்தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக களமிறங்க போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் தேர்தல் நடத்த தேவையில்லை என தேர்தல் ஆணையமே முடிவு செய்து உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த இடைத்தேர்தலில் மற்ற கட்சிகள் எதுவுமே போட்டியிட தயாராக இல்லையாம். அந்த அளவுக்கு திமுகவின் பலம் தமிழ்நாட்டில் வான் உயரமாக உயர்ந்துள்ளது. அதாவது பாஜக அதிமுக கூட்டணி கட்சிகள் எதுவுமே போட்டியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் திமுக அன்அப்போஸ்டாக வெற்றி பெறும் என அறிவிக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.